வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
வடபழனியில் லிஜோ ஆர்ட் கேலரி பட தயாரிப்பு நிறுவன அலுவலகம் திறப்பு. சென்னை வடபழனி பேருந்து நிலையம் அருகில் லிஜோ ஆர்ட் கேலரி என்ற பெயரில் புதிய பட தயாரிப்பு நிறுவனத்தின் அலுவலகம் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கௌரி சித்ரா கார்டன் நான்காவது மாடியில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மலேசியாவைச் சேர்ந்த டி டி எம் புரொடக்ஷன் மற்றும் செபாஸ்டியர் கலைக்கூடத்தின் உரிமையாளர் டாக்டர் இருதயம் செபாஸ்டியர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திரைப்படத்துறையைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் எஸ் எஸ் வாசன் மற்றும் தயாரிப்பாளர் டாக்டர் ஜி மேகநாதன் ஆகியோர் இணைந்து வரவேற்றார்கள். தமிழ்நாடு மற்றும் மலேசியாவில் படப்பிடிப்பு நடத்த உள்ள புதிய படத்திற்கு விரைவில் நடிகர் நடிகைகள் தேர்வு செய்யப்பட்டு பட பூஜையுடன் படப்பிடிப்பு தொடங்கி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளியன்று படம் வெளியிட உள்ளதாக தெரிவித்தனர்.